அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்கள். meenam ராசி meenam லக்னக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி நிகழக்கூடிய சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் சாதகபாதகங்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு meenam ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் மாறுகிறார்கள். meenam ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குருவிற்கு சமமான கிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற சர்ப்பகிரகங்கள் சாயாகிரகங்கள் என்று திகழக்கூடிய ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் meenam ராசிக்காரர்களான உங்களுக்கு 18 வருடங்களுக்கு பிறகு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 12ஆம் இடத்தில் பாம்பின் தலைப்பகுதியை கொண்ட ராகு வலுவாக நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேது நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேதுவிற்கு 6ஆம் இடம் என்பது அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான பிரமாதமான இடமாக அமைந்துள்ளது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களையும் சங்கடங்களையும் அடித்து நொறுக்கி ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கிறார் கேது. மிகவும் பலமாக அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் கேது நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பது பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவில் எல்லாவிதமான அங்கீகாரமும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் சிறிதளவான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் இனிதாக நீங்கள் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கிறது. எனவே எல்லாவிதமான சங்கடங்களும் நெருக்கடிகளும் உடைத்து எறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்களை கண்டிப்பாகவே ஞானக்காரகராக இருக்கக்கூடிய கேது இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு வலுவாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் meenam ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் கேது பலமாக அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிமேல் வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் அதீதமாகவும் அதிக அளவிலான எல்லாவிதமான பணிகளிலும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்ற வளர்ச்சிகளுக்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்குமென்பதில் மாற்று கருத்து இல்லை.
இதை முடிக்கவே முடியாது என்று நினைத்து பாதியிலேயே இழுபறியாக நின்று போயிருந்த பல்வேறு விதங்களான சங்கடங்களை சிரமங்கள் சிக்கல்களை தடுமாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த காரியங்களும் உத்தியோகம் ரீதியான பணிகளும் இந்த தருணத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை சந்திக்கலாம். அது மட்டுமில்லாமல் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக முன்னேற்றங்களை நிறைந்து பெற்று வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை இனிதாக வந்து சேரும். குடும்பத்தில் உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து மோதல்கள் என அனைத்தும் மறைந்து ஒற்றுமை பலப்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணியில் புத்துணர்ச்சி ஆர்வம் ஈடுபாடு உயரக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான கெடுபிடிகள் மனக்கஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே விலகும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் கேது அமர்ந்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு எப்போதுமே நேர்மறையான சிந்தனைகள் நிறைந்து கிடைத்து பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக திறம்பட செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கிறார். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் ராகு நுழைந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியுடன் ராகு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். திருக்கணிதத்தின்படி சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்தாலும் கூட வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னும் அவர் விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக பன்மடங்கு அதிக அளவில் விரயஸ்தானம் பலம் பெறுவதால் வீண்விரயங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் வருகின்ற குருபெயர்ச்சியில் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்குள் நுழைந்து வலுவாக பயணிப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதோடு அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு சனியை புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். எனவே ராகு சனி சேர்க்கை காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான பாதிப்புகள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வீண்விரய செலவுகள் அனைத்தையும் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பது மட்டுமல்லாமல் அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு மற்றும் சனியை பார்த்து பலப்படுத்துகிறார். இது கூடுதல் சிறப்பு அம்சமாகும். எனவே ராகுவாலும் சனியாலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தாலும் இந்த தருணத்தில் அதிக அளவிலான விரயச் செலவுகளை சந்திப்பதற்கான இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகளை குரு தன்னுடைய பார்வையால் மாற்றி அமைக்கிறார் என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாக உங்களுக்கு அமைகிறது.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்பாராத வீண்விரயச் செலவுகள் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், பணிச்சுமைகள் குருவின் பார்வை பலத்தால் குறையும். உங்களுடைய விருப்பங்களுக்கு மாறான ஒரு சில எதிர்பாராத மாறுதல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் நல்லபல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், அந்த கடனை அடைக்க இன்னும் ஒரு கடனென்று சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த உங்களுடைய கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வையால் தீரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த தருணங்களில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும் என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியங்களும் இருக்காது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு இந்த மாதிரியாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராகுவையும் சனியையும் பலமாக பார்த்து புனிதப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், சொத்து, வீடு, வீட்டுமனை, நிலம் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிநாதனான குருவின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பம் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் பணவரவுகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாகும். பொருளாதார நிலை உயரும். எனவே நிதி நெருக்கடிகள் என்ற வார்த்தைக்கே இடமிருக்காது. உங்களுடைய கருத்துகளுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் போன்றவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான வரவேற்புகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற, நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட ஒருவிதத்தில் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி இருக்கக்கூடிய ராகுவாலும் உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய முக்கியமான இடமான ஆறாம் இடத்திற்குள் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கேதுவாலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான அற்புதமான மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம், புதுமனை புகுவிழா, புதுக்கடை திறப்பு விழா, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் என பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் துளியளவான தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெகுகாலங்களாக முடிக்க முடியாமல் தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக இந்த தருணத்தில் செய்து முடிக்க முடியும். இந்த தருணங்களில் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகங்கள் நிரந்தரமாவதற்கான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு இடம் மாறுதல் உள்ளிட்ட மேலும் பல மாறுதல்களும் உண்டு. உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற கெடுபிடிகளும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் தொழில்துறையில் சுயதொழில் துவங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. தனித்தோ அல்லது கூட்டு முயற்சியாலோ செயல்படுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான மனகவலைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், படபடப்பு, பதட்டம், தெளிவு இல்லாத நிலை, குழப்பமான மனநிலை என அனைத்தும் விலகக்கூடிய விதத்தில் கேதுவின் அமைப்பு அபாரமான அதீதமான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் எந்தவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் எதிர்பாராத ஒன்று ஏற்படுத்திக் கொடுக்கும். குரு உச்சம் பெற்ற அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும் என்பதை துல்லியமாக குரு எடுத்துக்காட்டுகிறார். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் குறையும். ராகு உங்களுடைய விரயஸ்தானத்திற்குள் இருந்தாலும் கூட குருவின் பார்வையை பெறுவதால் பல்வேறு விதங்களான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் உங்களுடைய மனக்குழப்பங்கள் விலகும். இந்த காலகட்டத்தில் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய திறமை மக்கள் மத்தியில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் சிறப்பாக அமையும். நிதி நெருக்கடிகள் குறையும். உங்களுக்கு பணிச்சுமை குறைவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. உங்களுக்கும் அடுத்தவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் பகைமைதன்மைகளும் விலகும். எனவே உங்களுடைய பல்வேறு விதங்களான சிரமங்கள் மனவருத்தங்கள் மறைந்து மன சந்தோஷம் இனிமை அதிகரிக்கும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஆசைப்படக்கூடிய உயர்கல்வி ரீதியான பணிகள் சாதகமாக அமையும். தடைகள் விலகி முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சிகள் உண்டு. இந்த காலகட்டத்தை இன்னும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள திருநாகேஸ்வரத்திற்குச் சென்று ராகுகேதுக்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். பிரச்சனைகள் விலகும்.